ஆவணி மாதம் பிறந்தவர் யாரு? ஆடும் வினையை ஒழிப்பது யாரு?
இதெல்லாம் முன்னாடியே தேங்காவை உரிச்சு போட்டுன்னு சொல்லியிருந்தா அப்பயே நான் செஞ்சு வச்சிருந்திருப்பேன். இப்ப வந்து நின்று உரிச்சுட்டான்னு நிக்கா, நிலையா நிக்கா. என்னத்த சொல்ல, இந்த பொண்டாட்டி மார்வலையே இப்படிதான் இருப்பாளுவ போல ராட்சசிவ.
இந்த கூறு கெட்டது போல வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண இயலாது, எல்லாம் அப்படிதான் இருக்கு. எங்க தேங்காய் உடைச்சலாம் இல்லையா? சீக்கிரம் கொண்டாங்க, நேரம் ஆகுது.
இந்த இந்த தேங்காவை உரிச்சிட்டேன். இந்த தேங்காவை உடைச்சு கொண்டாரேன்.
சீக்கிரம் கொண்டாங்க, நேரம் ஆகுது. அவள எங்க கோலம் போட்டு முடிச்சாங்களா இல்லையா?
ஏம்மா உங்க அம்மா கூப்பிட்டுட்டு அடக்கா பாருங்க, போய் என்னன்னு கேளுங்க. காலையில 5 மணிலே இருந்து தீயாதான் வேலை செய்யா, நம்மளையும் போட்டு உழுக்க வேலையை வாங்கிட்டு அடக்கா.
எப்ப சோனி, அம்மா பியாருக்கு தான்ப்பா சின்னதா ஒரு கோலம் போட சொன்னா, வாசல் மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு நீ என்னப்பா இவ்வளோ தீட்டு தீட்டிக்கிட்டு இருக்க? எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு என்ன. அம்மா காலையில இருந்தே திட்டிட்டு அடக்கா, நேராயிருச்சு நேராயிருச்சு, சீக்கிரம் கிளம்புங்க, கோயிலுக்கு வேற போனோம் சாமி கும்பிட்டுட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ என்னன்னா ரெடி ஆகாம இங்க உட்கார்ந்து இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா. அம்மா வந்து கத்த போறா பேரு. நானும் குளிச்சுட்டேனே, துணி மாத்துறதுக்கு தானே. துணி மாத்த 2 நிமிஷம் தான் ஆகும் எனக்கு. உன்னை மாதிரி சீவி சிங்காரிச்சு நான் ஒன்னும் மினுக்க மாட்டேன். எங்க தேங்காய் உடைச்சிலாம் இல்லையா? எவ்வளவு நேரம்?
இந்தாம்மா இந்தாம்மா தேங்காய் உடைச்சிட்டேன் இந்த அப்படி.
இன்னும் 2 தேங்காய் கடைக்கு வருங்க, அதையும் உரிச்சு வைங்க, கோயிலுக்கு கொண்டு போகணும்.
இதெல்லாம் முன்னாடியே சொல்ல முடியா லட்சுமி? நான் தோட்டத்துல இருந்தே உரிச்சு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
ஆமா, கறிக்கு 2 தேங்காய் கேட்டாலே எடுத்துட்டு வர மாட்டாரு. இவரு சொன்ன உடனே செஞ்சிருவாரு. சும்மா மினுக்காதியும், அந்த தேங்காவையும் உரிங்க. நான் அவள எங்க என்ன பண்ணி அழுவே?
இந்த கோலம் போட்டுட்டு நிற்குவ வெளியே தெருவுல பிள்ளைகளு.
இன்னும் தெருவுலயா கிடக்காளோ அவளுவ? இருங்க இந்த வாரேன். ஏலா, இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏலா, பியாருக்கு சின்னதா ஒரு கோலம் போடுங்கன்னா இங்க என்ன தீட்டு தீட்டுன்னு தீட்டிக்கிட்டு இருக்கே போல இருக்கு. இன்னும் கிளம்பலையா நீ சோனி? நான் அப்பயே சொல்லிட்டேம்மா, அவ தான் கேட்கல. நான் காலையில விடிஞ்சதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். 5 மணில இருந்து நான் எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு கிடக்கேன். 7 மணிக்கு பூஜைக்கு கோயிலுக்கு போனா ரெடி ஆகுங்க ரெடி ஆகுங்கன்னு. நீ என்னன்னா இங்க உட்கார்ந்து தீட்டிக்கிட்டு இருக்க. நான் சும்மா பியாருக்கு சின்னதா தான்ல ஒண்ணு போட சொன்னேன். ஏம்மா அப்படி போட்டா நல்லா இருக்காதும்மா. போடுறதுதான் போடுறது, வந்து நல்லா போட்டதா கிராண்டா போட்டதானே நல்லா இருக்கும். ஒழுங்கா போய் துணியை மாத்தல. குளிச்சியா இல்லையா? ஆ குளிச்சிட்டேன். வா சீக்கிரம் போய் துணியை மாத்திட்டு வா. எல்லாம் ரெடியா இருக்கு, சாமி கும்பிட வேண்டியதுதான். ஏம்மா அதான் குளிச்சிட்டோம்ல, துணியெல்லாம் ஒண்ணும் மாத்தாண்டா, நான் இப்படியே சாமி கும்பிடுறேன். கோயிலுக்கு வரும்போது வேணா துணியை மாத்திட்டு வரேன். என்னமோ பண்ணு. இதுக்குதான் அப்பவே சொன்னேன், கேட்டியா? நீ மூடு, நீ வாயை மூடிட்டு உன் வேலையை மட்டும் பாரு என்ன. தேங்காய் பழம் கொழுக்கட்டை பொங்கல் சுண்டல் வடை, வேற நேற்று வாங்கின பழங்களும் எல்லாத்தையும் தூக்கி வச்சாச்சு. பொறி கிரி எல்லாம் வச்சாச்சா, கற்கண்டு அவல், ஆமாம் எல்லாம் இருக்கு. இனிமே இந்த பிள்ளைகள் வந்துச்சுன்னா சாமியை கும்பிட்டுறலாம். இவளை காணுமே.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தானே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
லட்சுமி, அந்த ரெண்டு தேங்காவையும் உரிச்சு வச்சுட்டேன், அவ்வளோதானே?
ஆமா, நீங்க துணி மாத்தலையா? அதுல கட்டில வியாட்டி சட்டை எடுத்து வச்சிருந்தேனே.
ஏன்டா லட்சுமி, எனக்கு இதுவே போதும். நான் இனிமேல் சாமி கும்பிட்டுட்டு நேராக தோட்டத்துக்கு தானே போனோம், நேரம் ஆகுது.
பெரிய மனுஷன் தானே நீரு, கொஞ்சம் வியாட்டி சட்டை உடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு போற வரைக்குமாவது அந்த துணிமணியை உடுத்துக்கிட்டு நிக்கலாம்ல. தலைக்கு ஒசர பிள்ளைல வச்சிருக்கா, நாளைக்கு கட்டி கொடுக்கணும். நீங்க கொஞ்சம் வெள்ளையும் சொல்லியுமா நின்னாதானே மதிப்பு. எப்ப பார்த்தாலும் அந்த முண்டா சுண்ண கட்டிக்கிட்டு இந்த ஒரு சட்டையும் பனியன் சட்டையும் இந்த பேண்டையும் போட்டுக்கிட்டு பார்த்தாலே உம்முறை பார்த்தா ஆத்திரமா வருது.
ஏன் லட்சுமி கோபப்படியா? எனக்கு இதுதான் போட்டு இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேற அதெல்லாம் போட்டேன்னா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது பத்துக்க. நம்ம வெள்ளையும் சுள்ளையுமா நிற்கிறதுக்கு என்ன, நம்ம கவுன்சிலராக இருக்கோமா இல்லைன்னா தலைவராக இருக்கோமா? கோயிலில் போய் வெள்ளையும் சுள்ளையுமா நிற்கிறதுக்கு நமக்கு இது போதும் போதும். நம்ம அப்படியே தலையை காட்டிட்டு நம்ம பாட்டுக்கு வேலை புழப்ப பார்க்க போயிடுவோம். அது ஊருக்குள்ளே பெரிய மனுஷன்னு வேட்டியும் வெள்ளையும் சுள்ளையுமா போட்டுக்கிட்டு அப்படியே மேப்பார்வை இட்டுக்கிட்டு அப்படியே திரிவானுல, அவங்களுக்கு தான் அது கரெக்டாக இருக்கும். நமக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது.
சும்மா ஏதாவது ஒண்ணு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருங்க.
சரி சரி, கோயிலில் 7 மணிக்கு பூஜைன்னு சொல்லிட்டு இங்கே இருந்தா எப்படி? வேற நீ அங்கே வேற கொழுக்கட்டை கிழுக்கட்டெல்லாம் சாமிக்கு செஞ்சு வச்சிருக்கல்ல, கொண்டு போய் கொடுக்காண்டாம்மா.
ஆமா, பூஜைக்கு முன்னாடி போனோம். நான் இந்த பிள்ளைகளோட வந்து தொலைய மாட்டேங்குது, விளக்க பத்தி வச்சுட்டு போலான்னு பார்த்தேன்னா.
நீ ஆரம்பி ஆரம்பி, பிள்ளைகள் வந்துடும்.
பாத்தியா சந்தியா, அந்த எருக்கம்பூ மாலை எவ்வளவு அழகா பிள்ளையாருக்கு சேம் கலர்ல போட்டிருக்கேன்னு பாரு. அவருக்கு கலருக்கு மேட்சிங்காவே எருக்கம்பூவை அழகா மாலையா கோத்து போட்டிருக்கேன். சூப்பரா ஜம்முன்னு இருக்காரு பாரு. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பிள்ளையாரே. எல்லாம் ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு சாமி கும்பிடலாம், தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பா. எம்மா, அன்னைக்கு அவருக்கு பர்த்டேம்மா, எல்லாருக்கும் விஷ் பண்ற மாதிரி அவருக்கும் விஷ் பண்ணணும்ல. ஆனா நமக்கு வேணுங்கிறத மட்டும் வேண்டிக்கிட்டா போதுமா, அவருக்கு விஷ் பண்ணாண்டாமா? நீ வாயை மூடிக்கிட்டு சாமியை கும்பிட்டுன்ட்டேன். கடவுளே, இவளுக்கு ஒரு நல்ல புத்திய கொடு, நல்ல அந்த வாயை முத கொஞ்சம் குறைக்க சொல்லுது கடவுளே. இவ வாயை குறைச்சாலே இவ உருப்பட்டுருவா. கொஞ்சம் மூளைய கொடு. படிக்கிறது ஒண்ணு மண்டையில ஏறுதோ ஏறலையோ, இந்த திமிருத்தனத்துக்கும் அந்த பேச்சுக்கு மட்டும் அவளுக்கு குறைச்சல் இல்லை. கொஞ்சம் அவ வாயை அடக்கு. முத பூசாரி அமைதியா சாந்தமா இருக்கணும். இப்படி கடு கடு நின்னுக்கிட்டு சாமிக்கு பூஜை பண்ணப்படாது.
அப்படி சொல்லுமா என் ராசாத்தி. காலையில எந்திரிச்சதுல இருந்து உங்க அம்மா தொண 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 தொணன்னு முணுமுணுத்துக்கிட்டே இருக்கா. அதை பார்த்தே இருக்க பிள்ளையாரு ஓடிடுவாரு. அந்த மாதிரி தான் முணுமுணுத்துக்கிட்டு வாரா.
சரி சரி, ரொம்ப பேசாதீங்க, சாமியை கும்பிடுங்க.
ச்சே, காலையில என்ன வெயில் அடிக்குது, சுள்ளுன்னு அடிக்கி. இங்க பாருங்களேன், வெயில் அடிக்க அதை அடிக்கு இதை அடிக்குன்னு மேட்ச்க்கு வராம இருந்துறாதீங்க. பக்கத்து ஊருக்காரன்ட்ட கால்ல கையில கால்ல விழுந்து பேசி இன்னைக்கு மேட்சுக்கு கூப்பிட்டுருக்கேன். அதுல வின் பண்ணோம்னா 500 ரூபா கிடைக்கும். இல்ல சதீஷ், தோத்தனா நம்மளோட காசு போவோம், அதை யோசிச்சியால நீ பாட்டுக்கு எதுக்குலாம் பெட்டு மேட்சுக்கெல்லாம் ஒத்துட்டு வர? அதானே நம்ம டீம் என்னைக்கு ஜெயிச்சிருக்கு, இவன் எதுக்கு பெட் மேட்சுக்கெல்லாம் சரி சொல்லிட்டு வரான்? டேய், நீங்க ஒழுங்கா விளையாடுனாலே நம்ம ஜெயிக்கலாம். நீங்களும் ஒழுங்கா விளையாட மாட்டீங்க, அதுக்கு நான் என்ன பண்றது? இன்னைக்கு கண்டிப்பா 10 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க. அவ்வளோ கிரவுண்டுக்கு சொல்லிட்டேன். அம்மா குரூப்ல ஆல்ரெடி நான் மெசேஜ் போட்டுட்டேன். எவனும் ரீட் பண்ணல, அதை பண்ணல, இதை பண்ணலன்னா அப்புறம் அவ்வளவுதான். கையோட அமௌண்ட்டும் கொண்டு வந்துருங்க சொல்லிட்டேன். இல்ல வீட்ல நாங்க வாங்குற 15 பிச்சைக்கு எங்களை மேட்ச் பெட் மேட்ச் எல்லாம் விளையாட முடியும்? ஏல ரொம்ப பஞ்ச பாட்டு பாடாதீங்களே. உங்களோடலாம் காசு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையா மேட்சுக்கு காசோட வந்து சேருங்க. சரி விடுறா மாப்பிள, நம்ம தடவை எப்படியும் ஜெயிச்சிடலாம். அம்மா காயத்ரி அக்கா வரலையா? வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வருவாவளா இருக்கும்னு நினைக்கேன். நானும் வீட்டு பக்கம் போகல. சாமி கும்பிடணும்னு எப்படியும் வேலையாக கிடப்பாவே, எதுக்கு நம்ம தொல்லை பண்ணுவானு சொல்லிட்டு தான் நான் நேரா இங்கே கோயிலுக்கே வந்துட்டேன். அதுவும் சரிதான். அவிய நல்லா சாமி கும்பிடுவாவில்ல, அதனால அவிய ஏதாவது வேலை பார்த்துட்டு கிடப்பாவளா இருக்கும். மருமவளும் ஒன்றும் செய்யாண்டா, எது செய்யறதா இருந்தாலும் அவிய தானே செய்யணும். அதெல்லாம் அந்த பொம்பளை மருமவளை உழுக்க வேலை வாங்கிற அந்த மாதிரி நல்ல நாள் பொழுதுன்னா அதெல்லாம் சும்மா விடாது. எங்கள் விட்டு கழுதையும் நான் அந்த வாரேன் அவட்ட தான் ஃபோனில் பேசிட்டு போன மாதிரி இருந்தது. காலையில் எங்கேயோ போனாலுவே போயிட்டு நைவா கையில் ரெண்டு தேங்காய் அப்புறம் என்னென்னமோ பறக்கிட்டு வந்தா, மாங்காய் கிங்கான்னு எல்லாம் பறக்கிட்டு வந்தா. எங்கேயோ பேர் பழுவுன்னு நினைக்கேன். காலையில் யார் தோட்டத்தில் போய் தேங்காய் மாங்காலாம் பறக்க போனாவே யாருக்கு தெரியும்? எங்கிட்டு கழுதை எங்கனா போய் சுற்றிட்டு எதையாவது பறக்கிட்டு வரோம். ஓ சரி சரி, மாவளை தோரணத்துக்கு எதுக்காவது பேர்ப்பாவளா இருக்கும். ஆமாம் ஆமாம், சரசு புருஷன் காலையிலே போயிட்டு இந்த வாழைக்கண்ணும் மாயிலெல்லாம் உடச்சிக்கிட்டு போனான். ஒருவேளை இவ்வளோ அங்கே தான் பேர்பாள்வளா என்னமோ. இருக்க இருக்கும். இவ வீட்டில் சாமி கும்பிடாண்டா, வீட்டில் ஒரு வேலை பார்க்காண்டா, இந்த மாதிரி ஊருக்கு செய்யணும்னா போய் இருந்து செஞ்சுட்டு அங்கே இருந்து பறக்கி தின்னுட்டு வருவா.
என்னத்தர நீயும் சாமி கும்பிட்டுட்டு தான் தோட்டத்துக்கு போனான்னு இருக்கியோ?
ஆமாம், என் பொண்டாட்டி சாமி கும்பிடாம தோட்டத்துக்கு வேலைக்குன்னு ஓடப்படாது, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கியே, நல்ல நாளும் பொழுதுமா சாமியை கும்பிட்டுட்டு போங்க நீட்டா. சரி அதான் 7 மணிக்கே பூஜை முடிஞ்சிரும்ல, அதான் பூஜை முடிஞ்சதும் சாமியை கும்பிட்டுட்டு பொங்கலை வாங்கி தின்னுட்டு கிளம்புவோன்ட்டு வந்தேன். வீட்டில் சாமி சாயங்காலம் 6 மணிக்கு தான் கும்பிடியாலாம், அதனால சாயங்காலமாக சீக்கிரமாக வாங்கன்னா சரி வந்துடுறேன்னு இருக்கேன். அதனால தோட்டத்துக்கு போகணும். நீங்களும் கிளம்ப வேண்டியதானே? இல்லைன்னா இன்னைக்கு தோட்டத்துக்கு லீவ் போட்டு வீட்டில் அடக்க போறீங்களா?
ஐயய்யே, நமக்கு வீட்டில் இருந்தா பொழுது போவாது. தோட்டத்துக்கு போனாதான் நிம்மதியா இருக்கும். தண்ணி பாய்க்காண்டாமா. பக்கத்தூர் பண்ணையார் வேற மரத்துக்கு உரம் வைக்கணும்னு சொல்லி கூப்பிட்டாரு. அது இனிமேல் இன்னைக்கு வேண்டான்ட்டாங்களா, அதனால நாளையில இருந்து அங்கே வேற போனோம். அதனால இன்னைக்கு இங்கே தண்ணி பாய்ச்சாதான் நமக்கு நம்ம தோட்டத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். நீ எப்படி வாரியா எப்படி?
ஆ வாரேனே, நாளைக்கு நீங்கள் போகும்போது என்னையும் கூப்பிடுங்க, வாரேன்.
ஆ சரி.
ஏய் சிம்ரன், நீ எப்ப வந்த? நானும் இப்பதான் வந்தேன்.
என்னன்னே இது ஆக்சிடென்ட்டா என்ன? மூஞ்செல்லாம் காயமா இருக்கு. ஆமாப்பா, பெரிய ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
ஏய் வாரியா தரணி, நம்ம அங்க போய் எல்லாரும் விளையாடுறாங்கல்ல மண்ணுக்குள்ள, அங்க போய் நம்மளும் விளையாடுவோம். ஆ போவோம் போவோம் வா. அப்பா அப்பா, நான் தாரணி கூட அங்க போய் மண்ணுல விளையாடட்டுமாப்பா?
ம் சரி, பார்த்து விளையாடு, கவனம். யார் மேலேயும் மண்ணு படாம விளையாடணும்.
ஆ சரிப்பா.
கண்ணு முன்னாடி தான் விளையாடணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். பூஜை ஆகும்போதே சாமி கும்பிட வந்திருக்கணும்.
ஆ சரிப்பா சரிப்பா, அங்க நின்னதான் விளையாடுவோம். ஏய் தாரணி வாடி, நம்ம போவோம்.
நாம நேத்து ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஒன்னா தானே வந்தோம் பைக்ல. அப்போ உங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகலையே? எப்பா எப்பா, நீ வேற என் மானத்தை வாங்காதப்பா பப்ளிக் பிளேஸ்ல. இது என் பொண்டாட்டியோட கைவண்ணம், அதான் மூஞ்சி இப்படி இருக்கு. அப்படி என்ன ப்ரோ பண்ண உங்க வீட்டம்மா உங்களை தூக்கி போட்டு மிதிக்க அளவுக்கு? நேத்து ஏதோ ஒரு கால் வந்துச்சுப்பா, ஏதோ ராங் நம்பர்னு நினைச்சு நானும் பேசினேன். சரி பொம்பளை புள்ள வாய்ஸா இருக்கா, சும்மா கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுவோமான்னு பேசிட்டேன். கடைசியில பார்த்தா அது என் பொண்டாட்டியா இருந்திருக்கு. அப்படி என்ன பேசுனீங்க உங்க வீட்டம்மான்னு தெரியாம? குரலை வச்சு கூடவா கண்டுபிடிக்க தெரியாது உங்களுக்கு? அவ ஹஸ்கி வாய்ஸ்ல பேசி என்னை ஏமாத்தி விட்டாப்பா. எனக்கு லேசா சந்தேகம் வந்துச்சு, கொஞ்சம் எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கான்னு. யாரோ நம்மள பிராங்க் பண்ணி அவ்வளோ கூட வேலை செய்யலோ, இல்லைன்னா கூட படிச்சவன் எவனோ எவனாவது ஒருத்தர் நம்மளை கிண்டல் பண்ணியானோன்னு கொஞ்சம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் அந்த ஹஸ்கி வாய்ஸ்ல நான் கொஞ்சம் மயங்கிட்டேன் பத்துக்க. சரி வாய்ஸ் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் அதுவும் பேச பேச நானும் பேசிட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டுச்சு, ஆவலன்னு சொல்லிவிட்டேன். அங்கதான் மாட்டிக்கிட்டேன் என் பொண்டாட்டிக்கிட்ட. உனக்கு இன்னொரு கல்யாணம் கேட்கதால வாழை உன்னைய கொன்னு மண்டையை உடச்சி மாவிளக்கு பொடியன்ட்டா. நான் வீட்டுக்கு போனப்புறம் கையில காலில் விழுந்து சமாளிச்சிடலான்னு பார்த்தேன். அவன் என்ன பேசவே விடலையே, வாயிலே மிச்சா பேரு மிதி. இந்த மூஞ்சி இருக்கிறதுனால நீ சைட் அடிச்சுக்கிட்டு திரியான்னு வந்து மூஞ்சா மூஞ்சான்னு மூஞ்சிலே வச்சு சமட்டி எடுத்துட்டா. வேற என்னத்தை செய்ய, உள்ள சொல்லவும் முடியாம வெளியே சொல்லவும் முடியாம முழுங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனா இதுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் யாரு தெரியுமா? யாரு ப்ரோ? உங்க வீட்டம்மா தான். உங்க வீட்டம்மா தான் புது சிம் ஒன்று இருக்குன்னு சொல்லி கொடுத்து இந்த வேலையை பார்த்துருக்கு. யாரு பெரிய பொண்ணா? ஆமா, உங்க வீட்டம்மா தான். அது சிம்மை கொடுக்கலன்னா என் பொண்டாட்டி நம்பர் எனக்கு தெரிஞ்சிருக்கும், என்னைய ஏமாத்த முடிஞ்சிருக்காது. எனக்கு உங்க வீட்டம்மாவோட வேற நம்பர்லாம் தெரியாதுல்ல, அதனால அதுல இருந்து பேசவும் நான் வேற யாரோ நினைச்சு பேசிவிட்டேன். இனிமே போனே தொடப்படாது, நம்பர்ல வந்துச்சுன்னா இனிமே எடுக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே பொம்பளை வாய்ஸ்ல எவா பேசினாலும் கட் பண்ணிடுவேன். இல்லைன்னா என் பொண்டாட்டி சோத்துல விஷத்தை வச்சிருவா. உங்களுக்கு தேவைதான் ஓய். காலம் போன காலத்துல உங்களுக்கு கடலை போட ஆளு தேவைப்படுதாக்கும். சரி விடுப்பா, வீட்டுலதான் நிம்மதி இல்லை, வெளியில ஏதாவது ஒரு பிள்ளை நல்லபடியா பேசிச்சுன்னா கொஞ்சம் அதாவது மனசுக்கு ஆறுதலா இருக்குமேன்னு நினைச்சேன். இப்படி ஆகும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
கொழுக்கட்டை ஒரு குத்துமணி நிறைய செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களக்கா? ஆமா, விடிய காலம் கடந்துதாங்க செஞ்சுட்டு அடந்தேன் பத்துக்க சரசு. வேற வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் கோயிலுக்கு கொண்டு வந்துட்டேன். இங்க என்ன அப்படியே எல்லாருக்கும் பிரசாதமா கொடுத்துக்கிடுவாவல்ல, நான் ஏந்துக்கிட்டேன், அதனாலதான் கொண்டு வந்து வச்சேன் பத்துக்க. அதுவும் சரிதான். நான் சாயங்காலம் தாக்கா சாமி கும்பிடணும். காலையிலே சாமி கும்பிடலான்னு பார்த்தேன், வேற நேரம் ஆயிடுச்சு. அதனால கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு பிறகு சாயங்காலமா வீட்டில் கும்பிட்டுக்கிடலாம்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன்.
இவ அங்க பாருங்க.
ஐ, பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் கேக்கு கொண்டு வராத பிள்ளையாருக்கு. பிள்ளையாருக்கு கேக்கெல்லாம் வெட்ட போறாவளா? Jolly jolly.
Happy birthday to you, happy birthday to you பிள்ளையாரப்பா, happy birthday day day to you.
Happy birthday to you, happy birthday to you Vinayaka. Happy birthday bro. உங்க பிறந்த நாளைக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் கேக் கொண்டு வந்திருக்கோம். நல்லா கேக்க கட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ.
ஆமா ப்ரோ, இனிமே நாம தான்.
பெரிய பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ப்ரோ வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, நம்ம விநாயகர் பிரதருக்கு பர்த்டே இல்லை, அதான் கேக் வாங்கிட்டு வந்தேன். நேற்று ராத்திரி 12 மணிக்கே கட் பண்ணியிருப்பேன். எங்கள் மாமியார் தான் கட் பண்ண விட மாட்டேன்னுட்டு, அதான் சரி பூஜை நேரத்திலே கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிடலான்னு இப்போ தூக்கிட்டு வந்தேன்.
கேக்கு கேக்கு பாருல, உன் பொண்டாட்டி எப்படி மானத்து வாங்கியான்னு பாரு. நேத்து ராத்திரியே 12 மணிக்கு கேக்க கொண்டுட்டு போய் கட் பண்ண போறேன்னு நின்னா. நான் தான் சத்தம் போட்டேன், அப்படிலாம் பண்ணப்படாதெல்லாம் சும்மா இரு, பரவு சின்ன பிள்ளைகள் வீட்டுல கிடக்கும் போது வெட்டி தின்னுங்க எல்லாரும்னு. அவ சொல்ல சொல்ல கேட்காம போய் எப்படி மானத்தை வாங்கியான்னு பாரு. அவ்வளோ ஒரு முன்னாடி கேவலப்படுத்துறது தான் இருக்கா உன் பொண்டாட்டி. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். அவளை கையை காலை முறிச்சு போட்டா நான் வீட்டில் போட்டா அவ கடந்திருப்பா. நீ அவளுக்கு கொடுக்க செல்லத்துல தான் அவ இப்படி முணுக்கிட்டாளையா.
அம்மா, நீங்க இதை வீட்டுல வச்சு என்கிட்ட சொல்ல வேண்டியதானம்மா?
ஆமா, அவ நேத்து வாங்கின நேரத்துல இருந்து நானும் அவகிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
அவகிட்ட சொன்னியே, என்கிட்ட சொன்னீங்களா?
உன் பொண்டாட்டி இப்படி பண்ணுவானால நான் நினைச்சேன்.
சரி விடுங்க, எக்லெஸ் கேக்கா இருக்கும், அதனால யூஸ் பண்ணிருப்பா. விடுங்க, அப்புறம் பாத்துக்கிடலாம். அவளுக்கும் தெரியும்ல சாமிக்கு முட்டை போட்டதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது நான்வெஜ்லான்னு. அதனால ஒருவேளை கடையில் அப்படி கேட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருப்பாளா இருக்கும்.
அதான்ல உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவளுக்கு சப்போர்ட் பண்ணு. அவளை நாலு இழுப்பு இழுப்புன்னு பார்த்தானா இவன் என்னைய சரி கட்டியான்.
இதா இருந்தாலும் வீட்டில் வச்சு சொல்லணும், வெளியில வந்து சொன்னா அவளை பிடிச்சி எங்க கேக்குறது? ஏன்டா அந்த பெரிய பொண்ணு இப்படி பண்றாளோ தெரியல.
பார்ல சதீஷ், நமக்கு கூட இந்த ஐடியா தோணலையே. பரவாயில்ல, இந்த பெரிய பொண்ணக்காவும் அந்த உமாக்காவும் நல்ல அழகா ஏற்பாடு பண்ணியிருக்காவல்ல. விநாயகருக்கு நல்லா கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டாவோ போ. ஆமா லாவி, நேத்து ராத்திரியே சொன்னாவ எடுத்துட்டு வரேன்னு. அப்புறம் வீட்ல தான் ஒத்துக்கிட்டலன்னு சொன்னாங்க. அதனால காலையில கொண்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அடுத்த வருஷம் நம்ம சூப்பரா கேக் வெட்டிடுவோம்ல, இதை விட பெருசா. ஐயே, கேக்கில் முட்டை சேர்த்துருப்பானுவல, முட்டையை கொண்டா விநாயகருக்கு கொடுக்காவ. எங்கன உள்ளவளோ தெரியலம்மா இவா. உங்க மருமவளும் அந்த காயத்ரி மருமவளும் தானே அது? ஆமா, அந்த பியாதி எடுப்பாதான். சாமிக்கு இப்படி பண்ணலாமாடே, இதெல்லாம் தப்பு இல்லையா? ஏதாவது தெய்வ குத்தமாயிர போகுது. நான் குடும்பத்தை கேவலப்படுத்துறதுக்குனே வந்து சேர்ந்திருக்கா, நான் என்னத்தை செய்ய?
என்னக்கா புதுசா ஏதோ கூத்து பண்ணி அழுவே? அதான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மீனா. என்ன லட்சுமி இது, இவ்வளோ கேக்கெல்லாம் கொண்டுகிட்டு போய் நிக்கல்வல என்ன? ஐயா அந்த கூத்தை ஏன் கேக்கிய? நேத்து எல்லாரும் போனோம்ல சந்தைக்கு, அப்போ இவ பெரிய பொண்ணு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சிருக்கேன் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னா. நாங்கள் எவ்வளவோ சத்தம் போட்ட, என் மாமியாரெல்லாம் சத்தம் போட்டுச்சு. அந்த சரி சரி கொண்டு வர முடியேன்னா இப்ப என்னென்ன கொண்டுகிட்டு வந்திருக்கா, என்ன கதைன்னு தெரியலையே. கேக்கில் முட்டை சேர்த்துருக்கும்ல? முட்டை சேர்க்காததுன்னு தாக்கா சொன்னா, கடையில சொல்லி தான் வாங்கியிருக்கேன்னா. இருந்தாலும் இது ரொம்ப ஓவர் டே. சாமிக்கு காலங்காலமா வருஷ காலமா என்ன பண்ணியாவளோ அதை தான் பண்ணணும். இது என்ன புது கதையா இருக்கு? இப்பதான் எல்லாம் புதுசு புதுசா வந்து போச்சே. காலத்துக்கு ஏத்தால நம்மளும் மாறிக்கிட வேண்டியதுதான். வேற என்ன பண்ண? எனக்கு இந்த அதிக பிரசிங் தானே எனக்கு பிடிக்கல. இருந்தாலும் இவ்வளவுக்கு ஓவர் தைரியம் நமக்கு.
பெரிய பொண்ணு, இதெல்லாம் இங்க வச்சு வெட்டப்படாது, தூக்கிக்கிட்டு தூர போயிரு.
என்ன தலைவரே நீங்க பாருங்க, பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகத்துல கேக்கு செஞ்சு வச்சிருக்கோம். பிள்ளையாரும் எலியும் இருக்க மாதிரி எவ்வளவு அழகா கேக்கு. ஒயிட் பிளாக் ஃபாரஸ்ட் கேட்டிருந்தோம், ஆனா ஒயிட் ஃபாரஸ்ட்ல தந்திருக்காங்க. இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. ஐஸ் வேற நாங்க வேற ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு பாதுகாத்து இப்பதான் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்ச நேரத்துல உருகி ஊத்திரும். அதனால சீக்கிரமா பர்த்டே கேக்கை கட் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. அவர் பிறந்த நாளைக்கு தானே இந்த ஏற்பாடெல்லாம். அப்புறம் கேக்கு கட் பண்ணக்கூடாதுன்னா எப்படி? உங்க மொவா பிறந்த நாளுக்கு, உங்க பொண்டாட்டி பிறந்த நாளுக்கு, உங்க பிறந்த நாளுக்குலாம் கேக் வெட்டாம இருப்பீங்களா வீட்டுல? அவர் பிறந்த நாளைக்கு மட்டும் கேக் கட் பண்ணக்கூடாதுங்க. இது என்ன நல்ல கதையா இருக்க? அப்ப உங்க பிறந்த நாளுக்கு இனிமே கேக் வெட்டாதீங்க யாரும்.
ஆமாண்ணே, இது எக்லெஸ் கேக்கு தான். நாங்கள் சொல்லி தான் ஏற்பாடு பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். சும்மா வெட்டலாம், ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வேற நாலு பேர் நாலு விதமா பேசுவாவ. ஊர் எல்லாம் ஒத்துப்பட்டு தான் எதா இருந்தாலும் செய்யணும். இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்றுலாம் இங்கே இருந்து செய்ய முடியாது. நீங்க அதை எங்கேயாவது கொண்டு போய் கட் பண்ணுங்க. இங்க வச்சுலாம் நான் கட் பண்ண விட மாட்டேன்.
என்ன புரிஞ்சுக்கண்ணே, இது எக்கு இல்லை, நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு தான்.
எதுவா இருந்தாலும் சரி, கொண்டுட்டு வேற எங்கன்னா போய் வெட்டி தின்னுங்க. என்னனையும் இங்க சாமி கிட்ட வச்சுலாம் அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. போங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு, இனிமே உங்க அண்ணன் வீட்டுல யாராவது கேக் கட் பண்ணாங்கன்னா சொல்லு, அந்த கேக்கை தூக்கிட்டு ஓடிடுவோம் இனிமே நம்ம.
ட்ரெண்டிங்லேயே இருக்க மாட்டேங்கிறீங்க, இன்னும் பழைய காலத்திலே இருங்க. வாங்க.
முத நீ அதை தூர தூக்கிட்டு போயிரு, டென்ஷன் ஆயிருவேன் அம்மா.
வா உமா. டேய், பிள்ளையாருக்கு கேக்கு சூப்பராக இருக்கு. என்ன கட் பண்ண விட மாட்டேங்காவளோ அப்பா? ஆமாம், உங்கள் அப்பன் இன்னும் பழைய காலத்திலே இருக்கான்.
வா, மோதகம் கேக்கு இன்னும் அழகா கிரீமியா இருக்கே, பார்க்கும் போதே செம்மையா இருக்கு. ஆமா பிள்ளைகளா, பிள்ளையார் பேரை சொல்லி நம்ம கட் பண்ணி தும்போம். அங்க வச்சு கட் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்ட்ரா பங்கு கொடுக்க வேண்டி இருந்திருக்கும். நமக்கு கொஞ்சம் கூட கிடைச்சிருக்காது. நம்ம தனியாவே கட் பண்ணி தும்போம். அங்க பிள்ளையாருக்கு கட் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க. சூப்பரா இருக்கு இந்த ஐடியா. இதைத்தான் நேற்று நைட்டு கட் பண்ண போறேன் கட் பண்ண போறேன் 12 மணிக்கு பிள்ளையாருக்கு கேக் கட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நடந்தவள எல்லாரும்.
ஆமாம், எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், ஒருத்தரும் ஒத்து வரல. சரி, அதான் பூஜை நேரத்தில் கொண்டு வந்து கட் பண்ணிடலான்னு பார்த்தா அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்குதுவே.
எல்லாரும் போயிருவாங்களாத்தே. அதுக்கப்புறம் என்ன பிள்ளையார்கிட்ட வச்சு நம்ம கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஏன்டா வேண்டாம், அவ்வளவும் நம்மளை பார்த்து முறைக்குதுவே. நம்ம தனியாகவே கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த சதீஷ் கிதீஸ்லாம் அங்கே நிற்கானுவல்ல, பயல்வளெல்லாம் கூப்பிட்டு நம்ம தனியாக வெட்டுவோம்.
அதுவும் சரிதான் தே.
கோயில்ல பிரசாதம் தருவாங்கள, அதை வாங்கிட்டு கட் பண்ணுவோம். இல்லாட்டினா வேற சத்தம் போட போறாங்க. கேக்கை கட் பண்ண விட்டுருந்தா விநாயகர் சதுர்த்தி இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
நம்ம செலிப்ரேட் பண்ணுறது தான். எல்லாரும் போட்டும், அப்புறம் பார்த்துக்கிடலாம். நீங்களும் மட்டும் இங்கே இருங்க என்ன? ஆ சரி தே.
ஆ சரி தே.
ஊர் மக்கள் எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். கோயில்ல பூஜை முடிஞ்சதும் பிரசாதம்லாம் தருவாவ, எல்லாரும் வாங்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. சாப்பாடு உண்டு, லைன்ல நின்று வாங்கிட்டு போங்க, அவ்வளோதான். சரி, பார்த்து பத்திரம். அப்பா பயல்வெல்லாம் வந்து அங்கே பிரசாதத்தை கொடுங்கப்பா.
அது அவங்க எல்லாம் கரெக்டா கொடுப்பானுவன். லைனா நின்று வாங்கினா சரிதான் எல்லாம்.
வாரியிலாக்கா போய் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். ஆமா, எனக்கும் வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. நானும் சீக்கிரம் லைன்ல நின்று வாங்கிட்டு போறேன். வா வா, நான் தான் முத போய் லைன்ல நிற்பேன். பரட்டை எல்லாத்துலேயும் இப்படிதான் பறந்துக்கிட்டு தெரியும் ஆளா, ஒன்றும் இல்லாத மாதிரி. ஆமாக்கா, என் மோளுக்கு இப்போ உடம்பு நல்லா சரியாயிட்டு பத்துக்கிடுங்க. சரி சரி, இருந்தாலும் கோயில்ல கூட்டு போய் ஒரு கயிறு ஈறு மந்திரிச்சு கையில கட்டிட்டு என்ன? ஆமா, அந்த பாட்டி வர சொல்லி இருக்கு, கூட்டிட்டு போனோம் இவளை. சரி, இன்னைக்கு சாமி கும்பிட வேண்டி இருக்குல்ல, அதான் கும்பிட்டுட்டு அப்புறமா ஒரு நாள் கேட்டுட்டு அவளை கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். ஏன்னா கோயில் திறந்திருக்கும் போது தானே அவளை கூப்பிட்டு போனா நல்லது. பூஜை நேரத்துல போயிட்டு சாமியும் கும்பிட்டுட்டு அவளுக்கு கயிறு கட்டி விட்டாவுன்னா கட்டிட்டு கூப்பிட்டு வந்துடலாம்ல, அதான் பார்த்தேன். ஆமா, அதுவும் சரிதான். அக்கா வாங்க, பிரசாதம் தர லைன்ல நின்று வாங்குவோம். ஆ, அந்த போவோம் சரசு. இந்த நான் கொண்டு வந்த கொழுக்கட்டையும் எல்லாருக்கும் கொடுக்க சொல்லணும். போய் எப்ப சொல்லு, பிரசாதத்து கூட அப்படியே வச்சு கொடுப்பாவல்ல. ஆமா பத்தியலாக்க, இந்த போய் சொல்றேன் அப்போ.